மரணத்தை வென்று உயிரோடு எழும்பினவராக ராஜாதி ராஜாவாக நம் மத்தியிலே இருக்கிறார்.
Doctor பால் தினகரன் உங்களை அன்போடு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபத்திற்கு. தீராத நோய், பிசாசின் பிரச்சனை, கடன் தொல்லை, பில்லி சூனியம், பாவத்தினால் வந்த வியாதி போன்ற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து செய்வதறியாது தவிக்கும் யாவருக்காகவும் இறைவன் இயேசுவிடம் மன்றாடி ஜெபிக்க டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் உங்கள் யாவரையும் நேரில் அன்போடு அழைக்கின்றனர்.
வத்சலா, நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு உங்களை விடுதலை ஆக்குகிறார். எலும்பில் இருக்கும் வேதனை, வலி, வியாதி எல்லாம் வெளியே வரட்டும். இப்பொழுது சுகம் அடையட்டும் என்று கட்டளையிடுகிறேன்.
என் பேர் வக்சலா. ஷோல்டர் பெயினாக இருந்துச்சு, காலில் இருக்கிற எலும்பு பெயினாக இருந்துச்சு. கர்த்தர் வந்து அதிலிருந்து எனக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்தாங்க.
உங்கள் குடும்பம் மற்றும் உறவினர்களையும் அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் ஏப்ரல் இருபது சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்று ஆறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனையும் ஏறெடுக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு double nine four zero six double zero double two eight என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும்.